எனக்கு மக்களே, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா மரம் வளர்ப்பதை ஒரு மக்கள் இயக்கமா செய்வோம். நம்மளுடைய பிள்ளைங்க ரெண்டு வயசு ஆனா ரெண்டு மரம் நடும், நாலு வயசு ஆனா நாலு மரம் நடும். மாணவ பிள்ளைகள் வந்து பத்து மரம் நட்டுட்டா பத்து மதிப்பெண், நூறு மரம் நட்டுட்டானா சிறந்த தமிழ் தேசிய விருது சான்றிதழ். அதை வச்சுக்க வேண்டியதான். அதை வச்சுக்கிட்டு அது எதுக்கு வேலை வாய்ப்புல முன்னுரிமை. இப்போ சாதிக்கு தான் முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் காலம்லாம் மாறிட்டு இருக்கு. பாருங்க எப்படிலாம் மாற்றம் வருதுன்னு. இதை தான் நம்ம ஊக்குவி ஊக்குவிக்கணும். ஆயிரம் மரம் ஒரு ஒரு ஆயிரம் மரம் ஒருத்தன் நட்டுட்டான்னா அவனுடைய இறுதி காலத்துல அரசு மரியாதை. நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி வரைவு seeman சொல்லியிருக்காரு. எதை தேர்ந்தெடுப்போம் எதை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு நீங்க தான் முடி முடிவு பண்ணணும்.